வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எண் கணித சாதகத்தின் பொது பலன்கள் பற்றி பார்ப்போம். எண் கணித சாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கணக்கீட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட எண் கணிதத்தின் எண்கள் சார்ந்த முடிவுகள் வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் பொதுவான நாட்டு நடப்பு பலன்கள் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. எண்கள் என்பது நம் வாழ்க்கையை பாதிக்கும் பல்வேறு வழிகளாக இருக்கின்றன. சில நேரங்களில் ஒரு எண் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அளிக்கிறது, மற்ற நேரங்களில் ஒரு எண் துரதிர்ஷ்டத்தை தருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு தனித்துவமான எண் உருவாகி நம்மளை ஆட்சி செய்கிறது. அந்த எண்ணுக்கும் நம்முடைய வயதுக்கும் மனதுக்கும் இடையிலான உறவு ஒரு ஒப்பிடக்கூடிய விளைவுகளை அளிக்கிறது. எடுத்துக்காட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் கூட்டு எண் ஒன்பதாக வருகிறது. இருப்பினும் இது தனிப்பட்ட முறையில் அல்ல. இரண்டு என்பது சந்திரனும் புதன் என்ற ஐந்தும் சேர்ந்துதான் இந்த கூட்டு எண் ஒன்பது வருகிறது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஒரு நபரின் வாழ்க்கை நேர்மறை அல்லது எதிர்மறை நிகழ்வுகளை அனுபவிக்கும் தன்மையில் இந்த எண் ஒன்பது அவர்களுடைய எண்ணுடன் எவ்வாறு தொடர்புடையது என்பதை பொறுத்து எண் ஒன்பதுக்கும் அவர் சொந்த அடிப்படை மன இயல்புக்கும் மாறுபாடான செயல்பாடுகளும் பலன்களும் கிடைக்கும். எண் கணித ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க நாம் சந்தேகத்துடன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சற்று நிதானமாக சிந்தித்து பார்ப்போம். இது ஒரு பரந்துபட்ட உலகம் என்றாலும் நாம் இவற்றில் சிலவற்றை பார்ப்போம். மக்களின் பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் நீர் தீர்க்கப்படுமா அல்லது ஏதேனும் புதிய பிரச்சனைகள் வெளிவருமா என்பதை அறிய நாம் குறிப்பாக ஆர்வமாக இருப்பதால் நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள விரும்புவது அவ்வாறான நிலையில் அது எவ்வாறு தீர்க்கப்படும் அல்லது மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் எண்ணங்கள் வெற்றி பெற என்ன கூடுதல் பரிகாரங்கள் தேவைப்படுகிறது, இது போன்ற அனைத்து விதமான கேள்விகளையும் நாம் சரியாக சீர்தூக்கி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் ஒரு பார்வை என்ற முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டை உருவாக்குவதில் ரெண்டு எண்ணும் சந்திரனும் ஐந்து எண்ணுக்குரிய புதனும் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதை நினைவில் கொள்வது அவசியம். இத்தகைய இந்த இரண்டு எண்களின் கூட்டு சூழ்நிலையில்தான் செவ்வாய் கிரகத்தின் ஒன்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. ரெண்டு எனும் சந்திரன் மற்றும் ஐந்து எனும் புதனின் செல்வாக்கு ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது.
இவர்களின் சமநிலையான ஆற்றலை கொண்டிருப்பதால் கருத இடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் இரண்டாம் எண் அதிகபட்ச அளவில் இருப்பதை கருத்தில் கொண்டு செவ்வாய் கிரகத்தின் எண்ணிக்கையை உருவாக்க உதவுகிறது. இதன் விளைவாக இரண்டு இரண்டு எண்கள் சந்திரனாகவும் ஐந்து புதனும் சேர்ந்து செவ்வாயினுடைய அமைப்பு இருக்கிறது. ஒன்று மதி, அடுத்தது மதி, ஐந்து புதன். இவருடைய கூட்டு செவ்வாயினுடைய தன்மை கோபம், தைரியம், எதிர்த்து போராடும் துணிச்சல் இவை யாவையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இவை அனைத்தையும் பற்றிய நல்ல விஷயம் என்னவென்றால் எண் ஐந்தின் தாக்கம் மேற்கண்ட எண்களின் சமநிலையை பராமரிக்க புத்தி என்ற ஐந்து உதவுகிறது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு மக்கள் அதிகமான தொந்தரவுகளால் பைத்தியம் பிடிக்கலாம். எதை தேர்ந்தெடுப்பது, எதை விடுவது, யார் சொல்வதை நம்புவது என்ற ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருப்பதை இது குறிக்கிறது. மற்றும் மக்களுக்கு இடையில் இந்த அரசியல்வாதிகள் செய்யும் பெயர், மதம், வேலை, சாதியின் பெயரால் சண்டைகளை சண்டைகளை உருவாக்கி அதில் அரசியல்வாதிகள் குளிர்காய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் அரசு செய்யும் மக்கள், அரசியல்வாதிகள் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் செயல்படுவார்கள். அதற்கு தகுந்தவாறு நீதிமன்றமும் செயல்படும் மற்றும் அரசாங்கமும் சில தீர்ப்புகள் அதனால் உருவாகி மக்களை குழப்பும் வகையில் நீதிமன்றங்களும் அரசும் செயல்படும் என்பதில் இதில் திடமாக நாம் நம்பலாம். மக்கள் உணர்ச்சி ரீதியாக புண்படுத்தப்பட்ட வகையில் தெருக்கள் இறங்கி நீதிமன்றமும் மற்றும் அரசாங்கம் செய்யும் முடிவுகளை எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இதனால் நாட்டில் எப்பொழுதும் பிரச்சனை அதிகமாகி ஒருவருக்கொருவர் கருத்து மோதல்கள் அதிகமாகும். இறுதியில் அனைவரும் குறிப்பிடத்தக்க எழுச்சியுடன் செயல்பட்டு தன்னுடைய மன நிம்மதியை தொலைப்பார்கள். ஆக இந்த எண் ஐந்து கருத்தில் கொள்வது இந்த நேரத்தில் சமநிலைக்கு பங்களிக்கும். ஆகவே மக்களும் புத்திசாலித்தனமாக உணர வேண்டிய சூழல் இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஒன்பதுடைய கோபம், செவ்வாயினுடைய ஆற்றல், எதிர்க்கும் துணிவு யாவும் மக்களிடம் அதிகமாக இருக்கும். மக்களிடம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அரசாங்கத்துறையும் அரசாங்கத்தின் கீழ் அடிமையாக பணிபுரியும் ஏவல் துறைகளும் காவலும் காவல்துறையும் நீதித்துறையும் பங்களிக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. இவை யாவும் இறைவனுடைய அருளால் மாற வேண்டும். பார்ப்போம் எப்படி இருக்கிறது என்று. என் கணித ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு மனக்கசப்பை உருவாக்கும். அதனால் அவர்கள் துன்பத்தில் தோலக்கூடிய நேரையில் பீறிட்டு எழக்கூடிய சூழலும் இருக்கிறது.
தங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலையில் இளைஞர்களும் இளைஞிகளும் வீதிக்கு வர வேண்டிய அமைப்பும் இருக்கிறது. இத்தகைய சூழலில் இந்த ஆண்டு அரசுகளும் நீதித்துறையும் காவல்துறையும் இளைஞர்களின் மனநிலையில் வைத்து முடிவுகளை எடுக்க வேண்டும். எடுப்பார்களா என்பது தெரியாது. அவர்களை அடக்கியாளவே அவர்களுக்கு காவல்துறையும் நீதித்துறையும் இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல செயல்படுவார்கள். கூடுதலாக மக்களின் மத நம்பிக்கையின் அடிப்படையிலும் தலையிட்டு பிரிவினை ஏற்படுத்துவார்கள். அதற்கு தகுந்தாற்போல் தீர்ப்புகளும் வழங்கப்படலாம். மொத்தமாக பெண்களின் நலனுக்காக இந்த ஆண்டு சில சிறிய சில முக்கிய முடிவுகளை எடுக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தமாக பெண்களின் வாழ்க்கை சார்ந்து அவர்கள் வாழும் வழக்கத்தை விட இந்த ஆண்டு ஓரளவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மக்கள் நினைப்பார்கள், இளைஞர்கள் நினைப்பார்கள், பெற்றோர்கள் நினைப்பார்கள். அதற்கு தகுந்தவாறு அரசும் நீதித்துறையும் செயல்பட வேண்டியது முக்கிய கடமையாக இருக்கிறது. இல்லையேல் ஒவ்வொருவரும் அதற்குண்டான பாவத்தை சம்பாதித்துக் கொண்டு தங்களுடைய வாழ்வை செலுத்துவதில் சிரமப்படுவார்கள். இல்லை என்றால் மக்களிடம் தகராறுகள் மற்றும் குழம்புகளுக்கும் பிறகு விஷயங்கள் தீர்ப்பிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பது ஒரு பிரகாசமான பக்கமாக நாம் நம்பலாம். இருந்தாலும் மக்களை குறைகளை கோபத்துடன் வெளிப்படுத்துவதை விட்டு நிதானமாக சிந்தித்து மக்கள் புத்திசாலித்தனமாக மதியனும் சந்திரனை அனுசரித்து மனம் திருந்தி செயல்பட வேண்டும். இருந்தாலும் அது செயல்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் மக்களுக்கிடையே குழப்பங்களும் சந்தேகங்களும் போட்டிகளும் பொறாமைகளும் ஒருவருக்கொருவர் தூஷிப்பதும் சண்டை கொள்வதும் மனதால் மனமாற்றங்கள் ஏற்பட்டு நாடு கலவரமாக கபலகரமாக இருப்பதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. ஆகவே அவரவர் தங்களது நன்மையை விரும்பி நாட்டு மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.